ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் உயர கடந்த பத்து ஆண்டுகளில் பன்னிரண்டரை லட்சம் பேருக்கு வெள்ளாடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். pollachi தெற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட கொள்ளுப்பாளையம், நாட்டுக்கல் பாளையம் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் மூன்றரை கோடி செலவில் ஆயிரத்தி நூற்றி பத்து ஏழை குடும்பங்களுக்கு விலையில்லா வெள்ளாடுகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் கொல்லப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி ஆறு லட்சம் செலவில் சுற்றுச்சுவர் மற்றும் பதினைந்து லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு வெள்ளாடுகளை வழங்கியும் நலத்திட்ட பணிகளையும் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது தமிழகத்தில் கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் கொண்டு வரப்பட்டுள்ள வெள்ளாடுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு ஒன்றரை லட்சம் பேருக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் பன்னிரண்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வெள்ளாடுகள், ஒன்றரை லட்சம் பேருக்கு கறவை பசுக்கள், மூன்றரை லட்சம் பேருக்கு நாட்டுக்கோழிகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இதன் மூலம் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக இதுகாரும் ஏறத்தாழ இந்த ஆண்டு மட்டும் ஒன்றரை லட்சம் மகளிருக்கு வெள்ளாடுகளை கொடுத்திருக்கின்றோம். கடந்த பத்து ஆண்டுகளிலே ஏறத்தாழ பனிரெண்டே முக்கால் லட்சம் வெள்ளாடுகள் இன்றைக்கு கொடுத்திருக்கின்றோம். நான்கு வெள்ளாடுகள் என்று கணக்கு போட்டுக்கோங்க ஒரு ஆளுக்கு மகளிருக்கு. அதே போல் கறவை பசுக்கள் ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர்களுக்கு கறவை பசுக்களை கொடுத்திருக்கின்றோம். அதே போல் நாட்டுக்கோழிகள் வழங்குகின்ற திட்டத்தின் மூலமாக மூன்றரை லட்சம் பேருக்கு மகளிருக்கு நாட்டுக்கோழிகளை வழங்கியிருக்கின்றோம். ஆகவே ஒரு அரசு பொருளாதார ரீதியிலே இருக்கின்ற தாழ்த்தப்பட்டவர்கள், ஏழை எளியோர், நடுத்தர மக்கள் அனைவருக்குமே கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு அனைத்து பகுதிகளுக்கும் சென்று இது போன்ற திட்டங்களை மாண்புமிகு அம்மாவினுடைய திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கொடுக்க சொல்லி இன்றைக்கு கொடுத்து கொடுக்கிறோம் என்கின்ற நல்ல. அதே போல் வருகின்ற வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் thirupur மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். thirupur மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கின்றார்கள். முதற்கட்டமாக அவிநாசியிலே வியாழக்கிழமை காலை பிரச்சாரத்தை துவக்குகின்றார்கள். அதைத் தொடர்ந்து thirupur வடக்கு சட்டமன்ற தொகுதி, thirupur தெற்கு சட்டமன்ற தொகுதி, அதே போல் காங்கேயம் சட்டமன்ற தொகுதி, அதை முடித்து தாராபுரம் சட்டமன்ற தொகுதி, அதை முடித்து இரவு மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியை முடித்துவிட்டு உடுமலைப்பேட்டையிலே தங்குகிறார். மறுநாள் காலை வெள்ளி காலை சரியாக ஒன்பது மணி அளவில் உடுமலைப்பேட்டை மத்திய பேருந்து நிலையம் முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு என்னென்ன திட்டப்பணிகள் நடைபெற்றிருக்கு என்பதை விரிவாக எடுத்துரைக்க வருகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் அனைவரும் வருகை தர